Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
வணக்கம். கடந்த பத்து ஆண்டுகள்ல இந்தியா அபார வளர்ச்சி காட்டிய ஒரு துறை அப்படின்னு சொன்னா, அத வந்து நேஷனல் ஹைவேஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கடந்த பத்து ஆண்டுகள்ல தேசிய நெடுஞ்சாலைகள் அதனுடைய தரமும் எண்ணிக்கையும் ரொம்பவுமே உயர்ந்திருக்கு. இதுக்கு யார் பிரதான காரணம் அப்படின்னு பார்த்தா, நம்முடைய மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய நிதின் கட்கரி. நிதின் கட்கரி அவர்களுடைய செயல் திட்டத்தை பலரும் பாராட்டி வரும் சூழ்நிலையில, அவரை அவமானப்படுத்த முயன்ற ஒரு ஜேர்னலிஸ்ட் தற்போது சமூக வலைதளங்கள்ல ட்ரோல் மெட்டீரியலா மாறியிருக்காரு. அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி Tamiljanam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்டிடிவி மற்றும் கல்ஃப் நியூஸ் இந்த ரெண்டு நியூஸ் மீடியாவுக்கும் கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய ஒரு ஜேர்னலிஸ்ட் தான் அஹ், சுவாதி சதுர்வேதி. இவருக்கு ட்விட்டர்ல மட்டுமே கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஆனா உண்மை செய்தியை சொல்றது இவருடைய டிஎன்ஏலேயே இல்லைன்னு சொல்லப்படுது. குறிப்பா அஹ், பாஜகவுக்கும் மத்திய அரசுக்கும் எதிரான கருத்துக்களை பரப்புவதையே தன்னுடைய முழு நேர தொழிலாகவும் இவர் வைத்திருக்கிறதா சொல்லப்படுது. இந்த சூழ்நிலையில மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்களை இழிவுபடுத்தும் வகையில இவங்க வந்து ஒரு பதிவை போடுறாங்க. எதை பேஸ் பண்ணி அப்படின்னா, ஆஹ், நிதின் கட்கரி வந்து ஒரு மேடை பேச்சுல அவர் வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு. என்ன அப்படின்னா, ஒரு முறை பிரதமர் மோடியை அணுகுன துபாய் இளவரசர் நிதின் கட்கரியை எங்க நாட்டுக்கு ஒரு ஆறு மாசம் அனுப்புங்க, ஏன்னா அவருக்கு வந்து இந்த ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் அதுல வந்து நிபுணத்துவம் பெற்றவரா இருக்காரு, அதனால அவரை துபாய்க்கு அனுப்புனீங்கன்னா எங்க நாட்டை நாங்க முன்னேத்திப்போம் அப்படின்னு பிரதமர் மோடி கிட்ட துபாய் இளவரசர் கோரிக்கை வச்சதா நிதின் கட்கரி ஒரு மேடை பேச்சுல சொல்லியிருந்தார். அதை வந்து கிண்டல் அடிக்கும் விதமாக அஹ், சுவாதி சர்மா என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல அவங்க வந்து ஒரு வீடியோவை பதிவிடுறாங்க. அந்த வீடியோல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா, ஒரு சிட்டி ரோடு, அந்த ரோடு வந்து பயங்கர டேமேஜ் ஆகி சேரும் சகதியுமா இருக்கு. அந்த ரோட்ல பயணிக்க முடியாம ஒரு பைக் வந்து திணறுது. இந்த வீடியோவை பகிர்ந்துட்டு இதனால தான் துபாய் வந்து அஹ், நிதின் கட்கரியை அழைக்குது அப்படின்னு கிண்டல் அடிக்கும் வித அஹ், விதத்துல ஒரு பதிவை வந்து போட்டாங்க. அப்படி போட்ட உடனே அவரை வந்து எல்லாரும் ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, அஹ், நிதின் கட்கரி யாரு? அவர் வந்து ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர், அதுவும் central minister for roadways. So இவருடைய பணி அப்படின்றது ஹைவேஸ் அமைக்கிறது தான். ஆனா ஆஹ், சுவாதி சதுர்வேதி அவர்கள் பகிர்ந்த வீடியோல அவர்கள் எந்த சாலையை காட்டுறாங்க அப்படின்னா, ஒரு நகரத்தில் இருக்கக்கூடிய சாலையை காட்டுறாங்க. நகரத்தில் இருக்கக்கூடிய சாலை அப்படின்றது ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோல்லையும் முனிசிபாலிட்டி கண்ட்ரோல்லையும் தான் வரும். அவங்க தான் அந்த சாலையை போடவோ பராமரிக்கவோ செய்யணும். இது கூட தெரியாம இவங்க எப்படி ஜேர்னலிஸ்டா இருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்து தற்போது எழுந்துள்ளது. அது மட்டும் இல்ல, இப்போ உங்களையும் நம்பி ஒரு அஞ்சு லட்சம் பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவர்களுடைய அறிவுத்திறனும் கேள்விக்குள்ளாயிருக்கு அப்படின்னு சொல்லி பலரும் அவரை ட்ரால் பண்ணிட்டு வராங்க.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.